ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஊரை சுற்றி எடுக்கலான்னு இருக்கோம்ப்பா.
ஊரை சுற்றியா?
ஆ
போய் எடுத்துட்டு வா.
நீனு வரியா?
எனக்கு வேலை இருக்குது. அங்கே பாரு, ஆள் வந்திருக்காரு. நான் விட்ட கையில் ஆள் நிற்கணும். நீ போய் நல்லா ஊரை சுற்றி அழகாக எடுத்து காட்டிட்டு வா.
ஆ வரலங்கிறியாப்பா?
எனக்கு வேலை இருக்குது, வரலன்னு சொல்ல. நான் வேலையை பார்க்க, நீ போய் எடுத்து காட்டு.
சரி,
நல்லா அழகாக எடுத்து காட்டணும்.
இருக்கிறது தான் காட்டலாம்.
இருக்கிறதையாவது நல்லா இருக்கிறது இப்படி இருக்குன்னா அதை நல்லா எடுத்து காட்டு போதும்.
சரி, அப்பாவுக்கு சில வேலைகள் எலக்ட்ரிஷியன் ஒர்க் இருக்கிறனால நம்ம மட்டும் போயிட்டு அப்படியே நம்ம ஊரை அழகாக படம் பிடிச்சி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நான் போய் காட்டிட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ம் ஸோ வாங்க மக்களே, என்னோட எங்கள் ஊரை சுற்றி பார்க்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போகிறோம், நுழையிறோம். அம்மாவும் வராங்க. நீ எங்கம்மா போகிற?
கடைக்கு போகிறேன் தம்பி, அப்பளம் வாங்கிறதுக்கு.
என்ன வாங்க, அவர் வேலைக்கு வந்துருக்கா?
ஆ
சரி, இப்போ நம்ம ஊரில் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோடனே நம்ம ஊர் கடையை காமிக்கிறோம் வாங்க, பொட்டி கடையை. ஸோ இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற ஒரு அத்தியாவசிய கடை ஒன்று.
அப்பளம் கூடாயாவா? அதுக்கு முன்னையே வாங்கி போயிருக்கலாமா?
பொட்டி கடை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஐயோ.
சரி, அப்படியே நீ போ, நாங்கள் தெருவுக்கு போயிட்டு வரோம்.
ம் நான் வரேன்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாம் படித்த ஸ்கூலு. நான் அஞ்சாவது வரையும் இங்கே தான் படித்தேன். நானும் பாப்பா அண்ணன் எல்லாமே. ஸோ இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தான் பழைய அங்கன்வாடி மையம். இது இப்போ வந்து உபயோகத்தில் இல்லை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ட்ரி நம்ம வீட்டிலேருந்து வந்த வடக்கு தெரு இது தான். இது வழியாக போனீங்கன்னா நடுத்தெரு. இந்த நடுத்தெருவுக்கும் வடக்கு தெருவுக்கும் நடுப்புற தான் நம்ம ஆயா வீடு இருக்குது. அப்படியே ஆயா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு போயிடலாம். ஏயா என்ன பண்ணுற?
என்ன பண்ணுறேன்னு இருக்கேன்.
எந்திரிக்க சமையல் ஆகிடுதா?
சமையல் ஆகுது.
சரி.
பூண்டு ரசம் வைக்கலாம்னு பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம் அப்படியே தெருவுக்கு வந்தேன்.
ம்
ஊரை சுற்றி அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
ஊரை சுற்றியேவா?
சும்மா ஊரில் முக்கியமான பிளேஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு காட்டலான்ட்டு.
ம் ம் சரி.
ஸோ மக்களே, இப்போ நம்ம ஆயா வீட்டுக்கு வந்தோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கோவில், ஏரி
கோவில்லாம் பிடிச்சி அங்கெல்லாம் அந்த கோவில்லாம் பிடிச்சி காட்டிங்க.
காட்டுறேன் காட்டுறேன் எல்லாத்தையும் காட்ட வேண்டியதான் மக்களே.
ஃபோட்டோ எடுக்கிறேன்.
சும்மா வீடியோ ஆமாம்.
இந்த நடுத்தருக்கு முன்னாடி ஆலமரம் இருக்கு இல்லையா, அந்த ஆலமரத்தை ஒட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா பயணியர் நிலக்குடை பஸ் ஸ்டாப் இருக்குது, நம்ம ஊர் பஸ் ஸ்டாப்பு. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு. யாரோ வந்து திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க, பாத்திர கடை வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்களுடைய திங்ஸை வச்சு மூடி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஊர் பஸ் ஸ்டாப் இதுதான் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊ ஊரில் இருக்கிற பழைய பஞ்சாயத்து டிவி. இங்கே தான் டிவி ஓடும். இதுக்கு ஆப்போசிட்டில் எல்லோரும் உட்காந்து டிவி பார்ப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சாயத்து டிவிலாம் கிடையாது. இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கோப்பைகளாக இருக்குது. நம்ம ஊர் பசங்க கபடியில் போய்ட்டு ஜெயிச்சு கபடி மேட்ச் வச்சப்போ வாங்கின ப்ரைஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது எனி டைம் ஓப்பனில் தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற மாரியம்மன் கோயில். ஊரில் இருக்கிற அழகான சின்ன மாரியம்மன் கோயில். இதில் வந்து மாரியம்மன், விநாயகர், முருகன் எல்லாருமே இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிழக்கமாக பார்த்துருக்கு. இது வந்து தெற்கு தெருங்க. இவ்வளோ தான் நம்ம ஊர். ஊரை பொறுத்த அளவில் கோவில் எப்படி இருக்குன்னு பாரு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற எல்லா தெருவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக ஓட்டிகிட்டு காமிக்கிறேன். அப்படியே பாருங்கள். ஃபுல்லாக காமிச்சுன்னா டியூரேஷன் பத்தாது. ஸோ அதனால் ஸ்பீடாக ஓட்டி வரேன் பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ரேஷன் கடைங்க. சொசைட்டி கடை இது தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ காமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே ஓப்பன் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே க்ரௌடாக இருக்கும், அடித்து பிடிச்சிக்கிட்டு. ஸோ சொசைட்டிக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும். இதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் முடியுது. இது வந்து பக்கத்து ஊருக்கு போகிற வழி. ஸோ ஊருக்கு மேற்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக நிறையா கோயில் கட்டியிருக்காங்க. அந்த கோயிலெல்லாம் அப்படியே பார்க்கலாம் வாங்க.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நடக்க போகிற இடங்க. முதல்ல கும்பாபிஷேகம் போடுற மெயின் மெயினாக போடுற சாமிக்கு வந்து என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவனுக்கு தாங்க. இந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற சிவன். இது நிறைய இடத்துல மாறி மாறி வந்துருச்சு அப்படிம்பாங்க. வேறு ஒரு அங்கே ஒரு இடத்துல இங்கே ஒரு இடத்துல மாறி மாறி இப்போ லாஸ்ட்டாக இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த சிவனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கும்பாபிஷேகம் போட போகிறோம் நம்ம ஊரில். ஸோ அவங்க வந்து ஆலயம் கட்டியிருக்காங்க. அப்படியே இதெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகிற யாகசாலை கோட்டை. ஸோ இந்த சிவனை பற்றி ஒன்று சொல்லிக்கிறேங்க. இந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா சோழ சோழர் கால சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப வருஷமாக தாத்தாவுக்கு முன்னாடி தாத்தா காலத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் தஞ்சாவூர்லேருந்து கங்கை கொண்ட சோழபுரம் போகிற வழியில் நடுப்புற இந்த சோழர்கள் வந்து இதை வணங்கி வணங்கிட்டு போனதா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த சிவனுக்கு அப்படி ஒரு வரலாறு உண்டு. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வந்து உட்காந்து பூஜை நடத்துவாங்க, யாகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக ரெடி ஆகிட்டுருக்கு இப்போ. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி எப்படி இருக்குது, இதுவே ஒன் வீக் கழித்து இது வர வெள்ளிக்கிழமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். கும்பாபிஷேகத்து அன்னைக்கு ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரீடமாக எடுக்கிற மாரி அப்போ வீடியோ எடுக்க முடியாது. வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் முனீஸ்வரர் ஆலயம் அந்த சிவன் கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது முனீஸ்வரர் ஆலயம். முனீஸ்வரருக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா குதிரையில் ஒரு சாமி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குதிரையும் வந்து இந்த குதிரை சாமியும் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருப்பு சாமியும் வந்து இப்போ கோயில் கும்பாபிஷேகத்துக்காக கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கோவில் நிலத்துலேயே தான் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா நெல் காய வைக்கிறதுக்காக கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்த பிளேஸ் அதுங்க தான் இருக்குது. எல்லோரும் நெல் அறுவடை ஆனால் காய வைக்கிறதுக்காக இந்த பிளேஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. இது எல்லா ஊர்லேயுமே இருக்கும் உலர்களம் அமைத்தல் அப்படின்ட்டு கொஞ்சம் பெருசாகவே நமக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விவசாயம் பண்ணுற பயிர்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வீடியோலேயே காட்டுறோம் பாருங்கள். நெற்பயிர் வந்து அதிகமாக பயிர் பண்ணுறாங்க. நெற்பயிரை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சோளம் வந்து ஓரளவுக்கு பயிர் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் போர் அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கடி வந்து குளிக்கிற பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா இது தாங்க. இந்த தொட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா குளிப்போம். அருமையாக இருக்கும் குளிக்கிறதுக்கு. ஆகா தொட்டியில் இறங்கி குளிக்க மாட்டோம், மண்டு ஊற்றி குளிப்போம். இந்த இடத்துல துணி துவைக்கிறது எல்லாமே.
அப்படியே வந்து இந்த தொட்டி ஓரமாக வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளி தாங்க, ஃபுல்லாக நெற்பயிர் தான். நெற்பயிர் சோளத்தை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பருத்தி வந்து அதிகமாக பயிரிடுவாங்க. இப்போ கோடை காலம் அப்படிங்கிறனால இன்னும் பயிர் பண்ணலை, அதாவது மழைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருங்காடு, கருங்காட்டில் மானாவாரி பயிருங்கிறனால ஃபுல்லாக பருத்தி தான். இந்த இடம் வந்துலாம் பார்த்திங்கன்னா போர் தண்ணி இறச்சி பயிரிடுறதுனால சோளம் நெல் மட்டும் அதிகமாக பயிர் பண்ணுறாங்க. பருத்தி, சோளம், நெல் இது மூணு தான் நம்ம ஊரில் அதிகமாக பயிர் வைக்கிற பயிர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கரும்புலாம் முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து போடுறது இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா காது குத்து, கல்யாணம் எல்லாமே நடக்கும். நம்ம ஊரில் இருக்கிற சின்ன மண்டபம் மக்களால் வசூல் பண்ணி கட்டப்பட்ட இடம். அப்படியே அதை விட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு வர தெரு பைப்பு தண்ணி டேங்கு இதுலேருந்து தான் வருது. ஆனால் குடிக்க முடியாது, தண்ணி உப்பாக இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் ஆலமரத்துக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. சுற்றிலும் ஆலமரம் தான், அது கீழே ஒரு கோயில். அப்படி தான் நம்ம ஊர் வந்து பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் மழை காலத்தில் எடுத்தோன்னா இன்னும் நீட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒன்று காமிக்க போகிறேன். நம்ம ஊரில் இருக்கிற பெரிய ஏரி பாருங்கள் எப்படி இருக்குது. இது வந்து பக்கத்து ஊர் வரையும் இருக்கும், ஒரு கிலோமீட்டருக்கு. செம்ம பெரிய ஏரி. இது இப்போ கோடையில் பெஞ்ச மழையால் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இன்னும் மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ததும்பிட்டு நிற்கும். அந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கலுங்கில் தண்ணி சரியும். ஸோ இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற பெரிய ஏரி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐயா தண்ணி குடியா, அங்கங்கேயும் அலைஞ்சாதாங்க. சோப்பா
ம் கலத்தாக்கி போகுது.
கலதாக்கி தான் போகுது. அப்புறம் என்ன சும்மா நினச்சிட்ருக்கியா?
ம்
எங்கெங்க இப்போ மினியப்பா கோயில், நடுத்தரு, வடக்கு தெரு, தெற்கு தெரு.
இல்லை, அது இந்த வெயில் நேரம் இல்லாமல் அந்த நேரம் கால்
ஆ காலை நேரத்தில் போயிருந்துருக்கணும். இப்போ எடுத்தால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் வீடியோ அப்படிங்கிறதுக்காக எடுக்க போனேன். தனியாக கூட ஓ ஊரெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கேளு.
அது அது இல்லையா?
ஆ அதுவும் இல்லை மக்கள்.
ஊரெல்லாம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா?
ம்
எங்கே அது பேசுங்களா? பேசாதுல.
நீ பேச, நீ சொல்ல வேண்டியதாக சொல்லு.
ம்
கும்பாபிஷேகம் என்னைக்குன்னு சொல்லு.
கு கும்பேசம் வெள்ளிக்கிழமை. ஊரெலாம் நல்லா இருக்கா?
ம்
ஊரில் ஊரில் ஆமாம், கும்பேசத்துக்கெல்லாம் வந்துருங்க.
எல்லாரும் வந்துடுங்கன்னு. ஆயா வீட்டில் தான் சாப்பாடு.
ஆ சாப்பாடெல்லாம் இங்கே தான் வாங்க.
ம் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் சுற்றி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்படி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். வீட்டுக்கே வந்தாச்சு. தலைவர் நிரந்தரம் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு இருக்காரு.
எப்போ எடுத்துகிட்டு வந்தாச்சு வீடியோ.
இங்கே எடு,
என்ன எடுக்கணும்?
முன்னால் தாம் போடுதுன்னு.
தளம் போடுதுண்ணா. நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் நெருங்க நெருங்க முன்னாடி தளம் போடுறோன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுக்கான வேலை நடந்துகிட்ருக்குங்க. கம்பி போட்டு அம்மா துணியெல்லாம் துவைச்சி பாயெல்லாம் அலசி
துணி துவைச்சேன், போர்வெல்லாம் துவைச்சேன்.
நான்
இப்போ தான் காய போட்டுக்கிட்டு இருக்கேன் ஒன்று ஒன்றா.
நானும் போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டியா?
ம்
அப்போ எப்படி ஊரெல்லாம் நல்லா எடுத்துருக்குல்ல தெளிவா?
ஏதோ என்னால் முடிஞ்சதை எடுத்துருக்கேன். நான் என்ன கேமராமேன் அப்படியே அழகாக காட்டுறதுக்கு?
மக்கள்கிட்ட காட்டு, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம்
ஊர் பரவாயில்லன்னு சொல்கிறாங்களா என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இருக்கிறது தான் சொல்லுவாங்க.
இருக்கிறது தான், அப்புறம் என்ன.
ஸோ மக்களே, வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டுக்கு வந்தாச்சு. போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
ம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
சொல்லுங்க. அதே அப்படி சொல்கிற, சரி சொல்லு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ம்.
ஓகே மக்கள், பாய்.